முருங்கைக்கீரை பண்ணியாச்சு. வெறும் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா, உளுத்தம் பருப்பு பொன்னிறமாக வந்த பிறகு பூண்டை தட்டி போட்டுட்டு நல்லா வதம் பொன்னிறமாக வந்த பிறகு கீரையை போட்டு கீரையை முதல்ல அலசிடணும். நல்லா கீரையை அலசிட்டு அதுக்கப்புறமா நாம் போட்டு தண்ணி விட வேண்டாம், அந்த கீரையில் இருக்க தண்ணியே போதும். சிறு தீயில வச்சு கலர் மாறிடும். கீரை வெந்த உடனே இறக்கிட்டா போதும். இது மாதிரியே செய்யலாம். இது கூட வந்து நான் இது வேர்க்கடலை வச்சுருக்கேன். வேர்க்கடலையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அயன், கால்சியம், புரதங்கள், மினரல்ஸ், தாது உப்புகள், எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. அதே மாதிரி முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே கிடையாது. புரதம், விட்டமின்ஸ், தாதுக்கள், மினரல் எல்லாமே இருக்குது. அயன் சத்து நிறைய நிறைய நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த முருங்கைக்கீரையும் இந்த வேர்க்கடலையும் ஒன்றா சேர்த்து நாம் சாப்பிடும்போது உடலுக்கு அவ்வளோ ஒரு பெரிய நன்மைகளை கொடுக்குது. ஸோ நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இது நல்லா நான் வறுத்துட்டேன், எண்ணெய் விடாத தான் வறுத்துருக்கேன். இதை பொடி பண்ணி நம்ம இதை முருங்கைக்கீரையில் போட போகிறோம். நல்லா சவுண்டு வருது பாருங்க, இது வந்து சவுண்டு வரும், கலர் மாறி இருக்கு. வறுத்த வேர்க்கடலையானா வறுக்க வேண்டாம்.
அதெல்லாம் ஒன்றும் சாப்பிடலாம். போயிட்டு சாப்பாடு சாப்பிட்டு வந்து ஓடு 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 சீக்கிரம்.
அர்ச்சனா இது போதும், எடுத்து எடுத்துடாத. இந்த வர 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 பொடி பண்ண வேர்க்கடலை எடுத்து போட்டுட்டேன். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.